சம்மர் வெக்கேஷனில் ஒகேனக்கல் போகிற எல்லாருமே அந்த ஃபால்ஸில் நல்லா ஆசை தீர குளிச்சுட்டு போட்டிங் போயிட்டு ரிட்டர்ன் வர்றப்போ அங்கே சமைச்சு தர்ற அந்த மீன் குழம்போட டேஸ்ட்டை மறக்கவே முடியாது. நாங்களும் இந்த தடவை ஒகேனக்கல் போயிருந்தப்போ நல்லா என்ஜாய் பண்ணது இந்த மீன் குழம்பு தான். அங்கே எங்களுக்கு சமைச்சு கொடுத்த சுந்தரி அக்கா கிட்டேருந்து தான் இந்த ரெசிபியை நான் வாங்கினேன். அவங்க சொன்ன மெத்தடில் அப்படியே இங்கே நான் சமைச்சு பார்த்தப்போ அதே டேஸ்ட்டோட சூப்பரான மீன் குழம்பு என்னாலேயும் செய்ய முடிஞ்சுது. அதோட ரெசிபியை தான் இன்றைக்கி உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது செய்யறதுக்கு ஆற்று மீன், ரோகு இல்லை கட்லா, அப்படியும் இல்லைன்னா ஜிலேபி மீனில் கூட இந்த குழம்பு செய்யலாம். அரை கிலோ மீன் எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு, பழுத்த தக்காளி பழம் ஒன்று, புளி எலுமிச்சம்பழம் அளவுக்கு, காரத்துக்கு மிளகாத்தூள், சாம்பார் பொடி, மஞ்சப்பொடி, கல் உப்பு, எண்ணெய், கருவேப்பிலை. முதல்ல அடிகனமான பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு சின்ன வெங்காயம், கருவேப்பிலை கொத்து, தக்காளி பழத்துண்டுகள், கூடவே புளி, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்க போகிறோம். யூஸ்வலாக நம்ம மீன் குழம்பு விற்கிறதுக்கு புளியை கரைச்சி வடிகட்டி தான் செய்வோம். ஆனால் அந்த அக்கா சொன்ன மெத்தடில் புளியை எண்ணெயில் வதக்கிட்டு இதையும் அரைச்சி செஞ்சாதான் குழம்பு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னாங்க. இது வதக்கின பொருட்களை எல்லாம் நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் இதை நம்ம எடுத்து வச்சுருக்க காரப்பொடி, மசாலா பொடி, மஞ்சப்பொடி இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த பேஸ்ட்டு நல்லா வழவழன்னு இருக்கணும். இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியும் ரெண்டு டம்ளர் அளவுக்கு மெஷர் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் போட்டு இதை நல்லா அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். அதே பாத்திரத்தில் இன்னும் கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, வெந்தயம் இது ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா பொரிய விட்டுடலாம். கடுகு வெந்தயமும் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் அரைச்சி வச்சிருக்க இந்த மசாலா பொருட்களை இதில் சேர்த்துட போகிறோம். ஏற்கனவே இது நல்லா வதக்கினால ரொம்ப நேரம் எண்ணெயில் வதங்க வேண்டிய அவசியம் கிடையாது. சும்மா லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்ததுக்கப்புறம் எடுத்து வச்சிருக்க ரெண்டு டம்ளர் தண்ணியை இதில் ஊற்றிட போகிறோம். குழம்போட கன்சிஸ்டன்சி ஒவ்வொருத்தருக்கு திக்காக வேணுன்றவங்க தண்ணியை கம்மியாக சேர்த்துக்கலாம். மீடியமாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க ஒன்றரைலேருந்து ரெண்டு டம்ளர் தண்ணியை கூட இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு காரம் எல்லாம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க தண்ணி இதில் சேர்த்து நல்லா கொதிக்க வைக்கணும். குழம்பு நல்லா கொதித்து அதில் இருக்க பச்சை வாசனைலாம் போய் குழம்பு எண்ணெய் பிரிஞ்சு நல்ல தெளிவாய் வந்ததுக்கப்புறம் தான் நம்ம இதில் மீன் துண்டுகளை போட போகிறோம். மீன் துண்டுகளை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு உப்பு மஞ்சப்பொடி போட்டு கழுவி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ குழம்பு நல்லா கலந்து கெட்டியாகிற பதத்துக்கு வந்துடுச்சு. அடுத்தது நம்ம இதில் சுத்தம் பண்ணி வச்சுருக்க மீன் துண்டுகளை போட்டுடலாம்.
இந்த மீன் துண்டுகளை சேர்த்ததுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் அளவுக்கு மீன் குழம்பு கொதிச்சா போதும். ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க வேண்டாம். ஏன்னா ஆற்று மீன் ஏற்கனவே ரொம்ப சாஃப்டாக தான் இருக்கும். ரொம்ப நேரம் கொதிக்க வச்சோன்னா குழம்புல இருக்க மீன் துண்டுகள் கரைஞ்சிரும். அதனால் குழம்ப மிதமான தீயில வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சிடலாம். இப்போ மீன் துண்டுகளையும் சேர்த்துட்டு குழம்பு நல்லா கொதித்து எண்ணெய் தெளித்து வந்ததுக்கப்புறம் கருவேப்பிலை தழைகளை மேலே அலங்கரித்து அப்படியே இதை மூடி ஒரு ரெண்டு மணி நேரம் எடுத்து வச்சிடலாம். ரெண்டு மணி நேரம் கழித்து சுட சுட சாதத்தில் இந்த குழம்பை சேர்த்து சாப்பிட்டோன்னா அவ்வளோ அட்டகாசமான ருசியில் இருக்கும். இதை சமைச்சு போட்ட உங்களுக்கு கண்டிப்பாக பாராட்டும் கிடைக்கும். இதே ரெசிப்பியை உங்கள் வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒகேனக்கல் போனவங்க டேஸ்ட் பண்ண அதே ருசியை இந்த குழம்புல நீங்கள் கண்டிப்பாக பார்க்க முடியும். இந்த ரெசிப்பியை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க நம்ம Vanna Kalanjiyam சேனலை. Thanks for வாட்சிங்.